எல்லாமான ஜெயலலிதா, மைசூரு முதல் போயஸ் கார்டன் வரை. jayalalitha diary குறிப்புகள்-38. சீன ராஜதந்திரி சன்சு சொல்வார், நீங்கள் உங்களையும் நன்கு அறிந்திருக்கிறீர்கள், எதிரியும் நன்கு அறிந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த போரிலும் தோல்வி இல்லை. உங்களுக்கு உங்கள் எதிரியை பற்றி தெரியாது, ஆனால் உங்களுடைய பலம் பலவீனம் தெரியும் என்றால் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி கிடைக்கும். உங்களுக்கு உங்களையும் தெரியாது, எதிரியையும் தெரியாது என்றால் படுதோல்வியைத்தான் பரிசாகப் பெறுவீர்கள். ஜெயலலிதா 2011 சட்டமன்ற தேர்தலில் தன் பலத்தையும் பலவீனங்களையும் மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சிகள் எதிர்க்கட்சிகளின் பலத்தையும் பலவீனங்களையும் அறிந்திருந்தார். அதற்கேற்றாற்போல் வியூகங்களை வகுத்தார். வியூகத்தில் வீழ்ந்த மதிமுகவும் வேட்பாளர் பட்டியலும். இந்த வியூகத்தில் முதலில் வீழ்ந்தது திமுக அல்ல, அப்போது கூட்டணி கட்சியாக இருந்த மதிமுக தான். ஆம், மதிமுகவின் பலம் இவ்வளவுதான். அவர்களுக்கு அதிகபட்சமாக 12 தொகுதிகளைத்தான் ஒதுக்க முடியும் என்று அதிமுக சொல்ல வைகோ 21 தொகுதிகளில் விடாப்பிடியாக நின்றார். அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. மார்ச் 20, 2011 அன்று ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 9ஆக பதிவாகியிருந்தது. அதே நாளில் மதிமுகவின் தலைமை அலுவலகமான தாயகத்திலும் ஒரு அதிர்வு ஏற்பட்டது. இது அரசியல் அதிர்வு. அன்று தாயகத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக முடிவெடுக்கப்பட்டது. தாயகத்திலிருந்து வந்த அறிக்கையில், காலம் கற்றுத்தந்த பாடத்தால் ஜெயலலிதா முதிர்ச்சியடைந்திருப்பார், பக்குவப்பட்டிருப்பார் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் எங்கள் எண்ணம் பொய்த்துவிட்டது. அவர் இன்னும் தன்னிச்சையான முடிவுகளைத்தான் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு கூட்டணியில் தொடர்வது எங்களுக்கு உவப்பானதாக இருக்காது என்றது அந்த அறிக்கை. மதிமுக கூட்டணியிலிருந்து விலகியது. தேமுதிக இடதுசாரிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இழுத்துக்கொண்டே சென்று கொண்டிருந்தது. தேர்தல் நாள் வேறு நெருங்கிக் கொண்டே இருந்தது. பார்த்தார் ஜெயலலிதா. மார்ச் 16 புதன்கிழமை 160 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார். கூட்டணி கட்சிகள் அதிர்ந்து போயின. அதன் பின் தான் பேச்சுவார்த்தை சுறுசுறுப்பானது. தொகுதி பங்கீடு ஒரு முடிவுக்கு வந்தது. கருணாநிதியை உள்வாங்கிக் கொண்ட ஜே கூட்டணி கட்சிகளை சமாளித்தாகிவிட்டது. அடுத்து எதிர்க்கட்சியான திமுகவை அதன் கூட்டணியை வீழ்த்த வேண்டும். என்ன செய்யலாம் என்று யோசித்தவருக்கு 2006வது ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நாகப்பட்டினத்தில் ஒரு மீனவர் குடியிருப்பில் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு நினைவுக்கு வந்தது. அதன் சாரம் இதுதான். நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள்? திமுகவுக்கு. ஏன்? சுனாமி வந்தபோது ஜெயலலிதா தானே துரிதமான நடவடிக்கையை எடுத்தார், உங்கள் புனர்வாழ்வுக்காக மெனக்கட்டார். ஆம், ஆனால் திமுக தானே இலவச தொலைக்காட்சி தருகிறேன் என்றது.
இதை கவனித்த ஜெயலலிதா கருணாநிதியின் அஸ்திரங்களை அப்படியே சுவீகாரம் செய்து கொண்டார். இலவசங்களை, மன்னிக்கவும், விலையில்லா பொருட்களை அறிவித்தார். வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பத்திற்கு 20 கிலோ அரிசி, மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள், லேப்டாப் என அறிவித்த போது திமுக கொஞ்சம் ஆடித்தான் போனது. இலவசங்களை அறிவித்ததோடு நில்லாமல் சூறாவளி பிரச்சாரமும் மேற்கொண்டார். திமுக தமிழர்களுக்கு செய்த துரோகங்களை பட்டியலிட்டார். திமுகவினர் ஆக்கிரமித்த நில ஆக்கிரமிப்புகள் மீட்கப்படும் என்று கூறினார். மக்கள் இதை அப்படியே உள்வாங்கி வாக்குகளாக மாற்றினார்கள். அதிமுக அனைத்து கருத்து கணிப்புகளையும் பொய்யாக்கி மாபெரும் வெற்றி பெற்றது. திமுகவால் பிரதான கட்சி அந்தஸ்தை கூட கைப்பற்ற முடியவில்லை. வெறும் 23 தொகுதிகளை கைப்பற்றி படுதோல்வியடைந்தது. தேமுதிக பிரதான எதிர்க்கட்சியானது. ஜெயலலிதா உற்சாகமானார். திமுகவுக்கு எதிரான தன் அதிதீவிர நடவடிக்கைதான் தன் வீழ்ச்சிக்கு காரணம் என்று உணர்ந்தவர் இந்த முறை நிதானமாக செயல்பட்டார். யாரையும் கைது செய்யவில்லை. எந்த அடாவடி நடவடிக்கையும் இல்லை. இந்த முறை ஆட்சியில் தன் அம்மா பிம்பத்தை வலுவாக்குவதில் முழு கவனத்தையும் செலுத்தினார். அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அம்மா திட்டம், அம்மா குடிநீர் என எங்கு காணினும் அம்மாமயமானது. இது ஒரு பக்கமென்றால் ஆட்சி அமைத்த சில மாதங்களிலேயே ஜெயலலிதாவிற்கும் விஜயகாந்திற்கும் முட்டிக்கொண்டது. பால் பேருந்து கட்டண உயர்வு தொடர்பாக சட்டமன்றத்தில் விவாதம் எழுந்தபோது விஜயகாந்த் சட்டமன்றத்தை படப்பிடிப்பு தளமாக நினைத்து ஆளும் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்து நாக்கை துருத்தினார். ஜெயலலிதா கடும் கோபம் கொண்டார். நான் தேமுதிகவுடன் கூட்டணி வைத்ததற்காக வருந்துகிறேன் என்றார். கூட்டணி முறிந்தது. எல்லாமுமான ஜெயலலிதா முன்பே இலவசங்களை அறிவித்து கருணாநிதியின் வியூகங்களை தனதாக்கிக் கொண்டிருந்தவர் அடுத்து உள்வாங்கியது தமிழுணர்வை தூண்டும் கட்சிகளை. இலங்கை அரசுக்கு எதிரான தீர்மானத்தை சட்டப்பேரவையில் நிறைவேற்றினார். ராஜீவ்காந்தி கொலை குற்றத்திற்காக தண்டனை, ஆயுள் தண்டனை அனுபவித்து வருபவர்களை விடுதலை செய்யப்போகிறேன் என்று அறிவித்தார். எதிர்க்கட்சிகளுக்கு எதிர்த்து அரசியல் செய்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் தான் போனது. தமிழ் தேசியமா, காவிரி பிரச்சனையா, ஈழ விடுதலையா, எல்லாவற்றையும் அவரே பேசினார். ஆம், எல்லாமுமாக ஆகிப்போனார் ஜெயலலிதா. இந்த சூழலில்தான் 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தொடரும்.